நீங்க வந்து நாட்டு மாடு வச்சிருக்கீங்க.
ம்.
அது வந்து விவசாயத்துக்கு பயன்படும்னு நினைச்சோம்.
ம்.
அதுல இருந்து நிறைய உப தொழில்கள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க.
சரிங்க.
இது வந்து நல்ல லாபமா இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட அனுபவத்தை கேட்கறதுக்காக வந்தோம்.
சரிங்க.
உங்க அனுபவத்தை கொஞ்சம் சொல்றீங்களா?
சரி.
ம்.
வணக்கங்க. என் பேர் வந்து எஸ் முத்தையா.
வணக்கம். ம்.
dindigul மாவட்டம், நம்ம டி புதுப்பட்டி இந்த பகுதியில் வசிக்கிறோம்.
ம்.
நாங்கள் ஆரம்பத்தில் வந்து கச்சப்பு மாடு, ஜெர்சி மாடு இதுகளை தான் வளர்த்துக்கிட்டு இருந்தோம். பால் மட்டும்தான் அதோட நமக்கு வருமானமாக இருந்துச்சு. ஆனால் காலப்போக்கில் வந்து அதோட பால் குறைஞ்சிச்சு, நமக்கு வருமானமும் குறைஞ்சிச்சு. பசுக்களும் ரொம்ப நோய்வாய்ப்படுது. அது நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் அந்த பசுக்களோட இது ரொம்ப இதாயிருச்சு. அப்போ நமக்கு நாட்டு பசுக்கள் மேலே கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சுங்க.
ஆ.
நாட்டு பசுக்களும் போது நமது பகுதியை சேர்ந்த காங்கேய மாடு இப்படி பசுக்களை வந்து நாங்கள் தேர்வு பண்ணி வாங்கினோங்க. ஒட்டஞ்சத்திரம் சந்தையில் தான் போய் நாங்கள் போய் வாங்கிட்டு வந்தோம்.
அது பால் கம்மியாக தானே கறக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமாங்க. இந்த பால் வந்து பார்த்தோம்னா நாட்டு மாடுகளில் வந்து இந்த பாலை வந்து A2 பால்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
கச்சேப்பு மாட்டு பாலை வந்து A1ன்னு சொல்லுவாங்க. இந்த A2 பால் வந்து ரொம்ப அமிர்தம் மாதிரி.
ஆ. ஆ.
குழந்தைகள் முதல் கொண்டு பெரியவங்க, நோய்வாய்ப்பட்டவங்க எல்லாத்துக்கும் வந்து இந்த பால் வந்து ரொம்ப அருமருந்துங்க.
ம். ஆ.
இந்த பால் சாப்பிட்றவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும். உண்மையான பால், அதுலேருந்து எடுக்கக்கூடிய பால், தயிர், நெய் இதுதான் வந்து குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குங்க.
ஆ.
ஆனால் நம்மளுடைய பால் வந்து எடுத்துக்கிட்டோம்னா ஒரு பசு வந்து பார்த்தோம்னா அதிகபட்சமாக 1 லிட்டர் தான் கறக்குங்க.
1 லிட்டரு தான் கறக்கும்.
1 லிட்டர் தான் கறக்கும். நாங்கள் தீவனங்கள்னு பார்த்தோம்னா பசுந்தீவனம் கொடுப்போம்.
ம்.
அதே மாதிரி வைக்கோல் கொடுப்போம்.
ஆ.
அப்புறம் கடலை பிண்ணாக்கு, பருத்தி விதை தான் கொடுப்போம். மற்ற கலப்பு தீவனங்கள்னு சொல்லக்கூடியது நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதில் கெமிக்கல்லாம் கலந்துருக்கோம் அப்படின்ட்டுங்க.
ஆ. சரி. ஆ.
ஆனால் இந்த பசு மாட்டுலேருந்து பார்த்தீங்கன்னாங்க சாணம் கோமியத்துலேருந்து ஒரு 350 பொருட்கள் பண்ணலாங்க.
350 பண்ணலாமா?
350 பொருட்கள் வந்து ஒரு பண்ணலாம். இந்த 350 பொருட்களையுமே நம்ம உற்பத்தி பண்ணி இந்த
ஆ. இதெல்லாம் எப்படி பண்ணலான்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாங்க ஈரோடுல வந்து ஒரு பெரிய கோசாலை.
ஆ.
கோசாலைன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு பசுமாடுகளை பாதுகாக்கக்கூடிய அமைப்பு.
ஆ.
அதை வந்து பார்த்தீங்கன்னா நோய்வாய்ப்பட்ட மாடு, அதே மாதிரி வயது முதிர்ந்த மாடு, கறவை இல்லாத மாடு, இந்த மாடுகள் எல்லாம் வந்து அவங்க பராமரிக்கிறாங்க. இப்போ எப்படி முதியோர்கள் இல்லம்னு நம்ம மனிதர்களுக்கு வச்சிருக்காங்களோ அது மாதிரி வந்து பசுக்களை வந்து பராமரிக்கிறதுக்கு ஒரு கோசாலைன்னு வச்சிருக்காங்க.
ம். வச்சிருக்கோம். ஆ. கோசலைன்னு அமைச்சிருக்கோம்.
அந்த கோசாலையில வந்து பார்த்தோம்னா எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க.
ஆ. ஆ.
இந்த பயிற்சியில வந்து பார்த்தீங்கன்னா 350 பொருட்கள் வரைக்கும் பண்ணலாம், நீங்களும் அந்த பயிற்சியில கலந்துக்கணும்னு சொல்லி எங்களை கூப்பிட்டுருந்தாங்க.
ஆ.
நாங்கள் ஒரு 2 நாள் அந்த பயிற்சி முகாமுக்கு போயிருந்தோங்க.
ஆ.
அதில் வந்து பார்த்தோம்னா ஆரம்பத்தில் வந்து ஒரு 10 பொருட்கள் நமக்கு பயிற்சி கொடுத்தாங்க.
ம்.
ஒவ்வொன்றும் எப்படி பண்ணலாம் அப்படின்னு. அதோட மூலப்பொருள் வந்து பார்த்தோம்னா சாணம், கோமியம் ரெண்டு தாங்க மூலப்பொருள், வேற எதுவும் இல்லைங்க.
ஆ. ஆ. ஆ.
இப்போ வந்து நம்மளுடைய சாணத்தை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா மண்புழு உரம் பண்ணலாம்.
ஆ.
மண்புழு உரம்.
மண்புழு உரம் நல்லா தூய்மையான நல்ல வளமான மண்புழு உரம் வந்து பண்ணலாம்.
இப்ப அது வச்சிருந்தா நிறைய மாடு வேணும்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப நீங்க எத்தனை மாடு வச்சிருக்கீங்க?
ம். நாங்கள் எங்கள்கிட்ட வந்து 5 பசுக்கள் இருக்குங்க.
5 இருக்கா? ஆ
5 நாட்டு மாடு, காங்கேய ரக பசு இருக்குது.
ஆ
அந்த 5 பசுக்களில் வந்து நாங்கள் மண்புழு உரம் வந்து பெரிதளவில் பண்ணுறது இல்லைங்க.
ஆ
அதை மண்புழு உரத்தை காட்டும் லாபம் தரக்கூடியது தொழில் பண்ணுறோங்க.
ஆ. இந்த சாணமெல்லாம் என்னமோ உருட்டி உருட்டி வச்சிருக்கீங்களே, இது என்ன?
என்ன இதெல்லாம் விபூதி உருண்டைங்க.
ஆ ஆ
விபூதி பண்ணுறதுக்காக அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சாணம், எங்களுடைய சிமெண்ட் காடியில் சாணம் விழுவுறத கல் மண் தூசி இல்லாமல் எடுத்து நல்லா பிசைஞ்சு அதை உருண்டையாக உருட்டிடுவோம்.
ஆ ஆ ஆ.
ஒரு ஆமாங்க, இது மாதிரி நல்லா உருட்டி வெயிலில் வந்து ஒரு 10 நாளைக்கு காய வச்சுட்டோம்னா நல்ல நெருவு மாதிரி ஆயிருங்க.
இந்த மாதிரி உருட்டுவீங்களா? ஆ. ம்.
இந்த இதாக வந்து விபூதி உருண்டை.
ஆ.
இதை என்ன பண்ணுவோம், இதுக்காக ஒரு அடுப்பு கட்டியிருக்கிறோம்.
ஆ.
அந்த அடுப்பில் வந்து ஒரு லேயர் வந்து உமின்னு சொல்லுவாங்க, கருக்கா நெல் உமி.
ஆ. நெல்லோட. ம்.
இது ஒரு லேயர்.
ம்.
இப்படியே வரிசையாக ஒரு 5 லேயர் வச்சு அதுக்கு மேலே வந்து ஒரு பெரிய தகடு வச்சு மூடிடுவோம்.
ம். ம்.
மூடி அதில் ஒரு சூடத்தை பொருத்தி வச்சிட்டோம்னா அது கணிஞ்சிக்கிட்டே இருக்குங்க. ஒரு 10 நாள் ஆச்சுன்னா இது இந்த விபூதி பூரா இந்த உருண்டை பூரா எரிஞ்சு நல்ல வெள்ளையாக பஸ்பமாயிருங்க.
சாம்பல் ஆயிரும். ம்.
அதாவது வந்து ஒரு பொருள் எரியுதுன்னா 3 வடிவத்தில் இருக்கும்.
ஆ.
பஸ்பங்கிறது நல்லா இதாயிருங்க, அதே விபூதி.
ஆ. ம்.
சாம்பல்ங்கிறது வேறங்க.
ஆ.
அதே மாதிரி கரித்தூள் கரியாகவும் ஆயிருங்க.
ஆ.
கரித்தூள் வந்து பல்பொடி நாங்கள் பண்ணுறோம்.
பல்பொடியா பயன்படுத்துறீங்க.
இது வந்து இதாங்க தூய்மையான விபூதி. இப்போ நம்ம கடைகளில் வாங்குற விபூதி வந்து பார்த்தோம்னா பேப்பர் சாம்பர், உமி சாம்பர், அதே மாதிரி டால்க்கு சுண்ணாம்பு பவுடர் இதுலேருந்து பண்ணுறாங்க.
ஆ. ம். ம். ம்.
விலை ரொம்ப மலிவான விலையில கொடுப்பாங்க.
ம்.
ஆனால் அது நெத்தியில் நம்ம பூசினோம்னா அலர்ஜி வரும்.
ஆ.
சில பேர் புண்ணா வந்துடும், சில பேர் வாயில் அப்படி போடுவாங்க.
புண்ணா கூட வந்துடும் ஒரு சிலருக்கு. ஆ.
அப்படிலாம் அந்த விபூதியை போடக்கூடாது. இது வந்து பார்த்தோம்னா நம்ம தூய நாட்டு பசுமாட்டு வரட்டிலேருந்து பண்ணதுங்க.
ஆ. ஆ.
இதை வந்து நம்ம நெத்தியில் பூசும்போது எந்த அலர்ஜியும் வராது.
ம்.
வாயில் போட்டோம்னாலும் ப்ரோ பாக்டீரியா வளரும். அப்போ உடலில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகப்படுத்துங்க.
ம். ம்.
இது வந்து நாங்கள் விபூதி பண்ணுறோங்க.
ம்.
இது வந்து பண்ணுறோங்க.
அதுக்கப்புறம் என்னென்ன பண்றீங்க?
ரெண்டாவது வந்து பார்த்தோம்னாங்க, இது வந்து வரட்டிங்க.
ஆ.
இது இன்னைக்கு அமேசானில் பார்த்தோம்னாங்க 10 வரட்டி வந்து பார்த்தோம்னா 250 ரூபாய்க்கு விற்கிறாங்க ஒரு வர.
இது என்னத்துக்கு பயன்படும்? நம்ம முன்னாடி எல்லாம் இப்படி தட்டி அடுப்பு தான் எரிப்போம்.
இந்த ஆமாங்க, அடுப்பு எரிப்பானுக்கு வச்சுக்குவோம்.
ஆ.
இப்போ இந்த வரட்டி வந்து பார்த்தோம்னா இந்த கோயில்களில் கும்பாபிஷேகம் பண்ணுறாங்க இல்லைங்க, கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு, வீட்டுகளில் கிரக பிரவேசம் பண்ணுவாங்க அதுக்கு, அதே மாதிரி வீட்டுகளில் அக்னி கோத்திரம்னு பண்ணுவாங்க.
ஆ. ஆ. ஆ.
இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா போபாலில் வந்து விஷவாயு வந்துச்சு இல்லைங்க. அப்போ வந்து ஒரு குடும்பம் வந்து டெய்லி அக்னி கோத்திரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ஆ. ஆ.
அப்போ அந்த அக்னி கோத்திரம் பண்ணப்ப அந்த 2 குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டுச்சுங்க.
ஆ.
இதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய கேஸ் வந்து அந்த இதை வந்து தவிர்த்துருச்சுங்க.
ஆ.
அப்போ இது வந்து ஒரு டெய்லியும் பண்ணுறது அந்த குடும்பத்துக்கு நல்லதுங்க. அந்த சுற்றி உள்ள குடும்பங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குங்க.
ஆரோக்கியமா இருக்கும். அந்த கெட்ட வாயுவை கேம.
வருங்க. இது வந்துங்க நம்மளுடைய நாட்டு பசுமாட்டு சாணத்துலேருந்து பண்ண கப் சாம்பிராணிங்க.
ஆ, சாம்பிராணி.
இந்த சாம்பிராணி வந்து பார்த்தோம்னா என்னென்ன இதோட மூலப்பொருள் நம்ம பசுவோட சாணம், மாங்குச்சி பவுட்ரு, கோரக்கிழங்கு, வெட்டி வேறு, பச்சரிசி மாவு, நெய், அதே மாதிரி குங்குளியம், சாம்பிராணி, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இது என்னன்னா அந்த டையில் போட்டு அடித்து கப்பு மாதிரி கொடுப்பாங்க.
ம். ஆ. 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 ஆ.
இது ஒரு 5 நாளைக்கு நிழல்லே காயணுங்க.
ஆ. ஆ.
காஞ்சி இது மாதிரி பாக்ஸ் போட்டு இது சாம்பிராணியை கொடுக்குறோம்.
ஆ. சாம்பிராணியா கொசுவெல்லாம் போயிருமா?
இது கொசுவும் போயிருங்க.
ஆ.
இப்போ நம்ம கடைகளில் வாங்குற சாம்பிராணி வந்து கரித்தூளில் பண்ணுவாங்க. அதில் வந்து கார்பன் வந்து அதிகமாகும்.
ஆ. ஆ.
அப்போ குடும்ப சில பேர்த்துக்கு வந்து ஒவ்வாமை ஏற்படும்.
அந்த ஒவ்வாமை இருக்கு.
குழந்தைகள் உள்ள இடம், மற்ற பெரியவங்க இதுங்களுக்கெல்லாம் மூச்சு திணறல் வரும்.
ம். மூச்சு. ஆ.
ஆனால் இது வந்து பசுவோட சாணத்துலையும் நெய் எல்லாம் கலந்து பண்ணுறதுனால அந்த குடும்பத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ், நல்ல ஒரு சக்தி கிடைக்குங்க.
எந்த கெடுதியும் இல்லை. ம்.
சுற்றுப்புற சூழ்நிலை பாதிப்பு வராதுங்க.
ஆ.
நல்லா இருக்குங்க இதுங்க.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்ம தைலங்க, தலைவலி தைலம்னு சொல்லுவாங்க.
ஆ. ஆ.
இந்த தலைவலி தைலம் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு பசுமாட்டு நெய்யிலேருந்து பண்ணியிருக்கிறாங்க.
ஆ.
இப்போ நம்ம கடைகளில் வாங்குற தைலம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோலிய கழிவு, வாஸ்லின் கழிவுலேருந்து பண்ணுவாங்க.
ஆ. ஆ.
இது வந்து என்னன்னா நம்ம நெய். இதோட மற்ற பொருள் என்னென்னா நாங்கள் பச்சை கற்பூரம், ஓம உப்பு, புதினா உப்பு, கிராம்பு தைலம், துளசி ஆயில் எல்லாம் கலந்துருங்க.
ஆ.
இதை கலந்து ஆமாங்க தலைவலி இதை கலந்து இதை பாட்டிலில் பேக் பண்ணி வச்சுருக்கோம்.
தலைவலிக்கெல்லாம் தடவுனா உடனே போயிருமா? ஆ.
இது வந்து இந்த ரோலான் டைப்பு பாட்டிலுங்க. இதை நம்ம தலைவலி வந்துச்சுன்னா அப்படியே தடவிட்டோம்னாங்க நமக்கு தலைவலி, மூட்டு வலி, ஜாயிண்ட்டு, மூக்கடைப்பு, ஜலதோஷம் எல்லாத்துக்கும் வந்து பெரிய அருமருந்துங்க.
ம்.
இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க.
எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பீங்களா இது?
இது எத்தனை பாட்டில் கேட்டாலும் நாங்கள் வெளி மாவட்டங்களுக்கும் கொரியரில் அவங்க அட்ரஸ் முகவரி சொல்லிட்டாங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சிடுறோங்க.
சரி. இது பார்த்தீங்கன்னா இது பல்பொடியா?
இது வந்து நம்ம பல்பொடிங்க.
ஆ.
இது நம்ம நாட்டு பசுமாட்டு வரட்டி இருக்குல்லங்க, வரட்டியை வந்து கறித்தூளாக்கிடுவோங்க.
ஆ. ஆ.
கறித்தூளாக்கி அதில் வந்து இந்து உப்பு, ஓம உப்பு, புதினா உப்பு, பச்சை கற்பூரம் எல்லாம் கலந்துங்க.
ஆ.
அதோட வந்து பார்த்தோம்னா கிராம்பு.
இதெல்லாம் பல் விளக்குனா ஏதாவது கெடுதி இருக்கா?
ஆமாங்க. அதாவது வந்து இன்னைக்கு விளம்பரங்கள்ல சொல்லுவாங்க, உங்களுடைய பல்பொடியில் உப்பு இருக்கா கறி இருக்கான்னு இப்போ விளம்பரம் வருதுங்க.
ம். ஆ. ஆ.
ஆனால் இந்த பல்பொடி வந்து கறித்தூள்லேருந்து பண்ணதுங்க. இது விளக்குறதுனால என்னன்னா பல் சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களை வந்து கட்டுப்படுத்துங்க.
ஆ. ம்.
பல்ல துர்நாற்றம், அதே மாதிரி பல் ஈறு, அதே மாதிரி பல் வலி சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்கும் வந்து நல்லா இருக்குங்க.
பல் வலியெல்லாம் இருக்கு. ம்.
இது வந்து பல்பொடிங்க.
ஆ. இது என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாங்க.
இது?
இது வந்து பார்த்தீங்கன்னாங்க நம்மளுடைய தேங்காய் எண்ணெய்லேருந்து பண்ண தேங்காய் எண்ணெய் சோப்புங்க.
ஆ.
இப்போ நம்ம தேங்காயை வந்து பார்த்தோம்னா வியாபாரிகள் கொடுத்தோம்னாங்க 6 ரூபா 5 ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஆ.
ரொம்ப தேங்காயில் வந்து ரொம்ப விலை வீழ்ச்சிங்க.
ம்.
இந்த தேங்காயிலேருந்து ஒரு மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் பண்ணணும் அப்படின்னுங்க பூராமே தேங்காயை கொப்பரையாக்கி அதை எண்ணெயாக்கி அந்த எண்ணெயிலேருந்து தேங்காய் எண்ணெய் சோப்பு வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
இந்த சோப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடைகளில் வாங்குற சோப்புகள்லாம் பார்த்தோம்னா மிருக கொழுப்பு, மற்ற எண்ணெய்கள் கொழுப்புலேருந்து பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இது வந்து தூய்மையான தேங்காய் எண்ணெய், சைடு எதுவும் வராதுங்க.
ஆ.